கீழடி எப்படி அழிந்தது என்பது குறித்து ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அங்கு 2600 ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதர்கள் வாழ்ந்தார்கள். கடவுள் நம்பிக்கையற்ற, கடவுள் என்ற கோட்பாடே இல்லாத, ஜாதி என்ற கோட்பாடே இல்லாத காலத்தில் அங்கு மனிதர்கள் வாழ்ந்தார்கள். ஏன் இவர்கள் இதை ஆய்வறிக்கையை வெளியிட மறுக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் ஒரு சமூகத்தை கட்டமைக்கிறார்கள். உலகத்தில் சமூகம் நீங்க எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நீங்க தமிழ் சமூகம் இயற்கையின் மீது கட்டமைக்கப்பட்டதுதான் தமிழ் சமூகம். இங்கே திணைகள் உண்டு, திணை வாழ்க்கை உண்டு, திணை கடவுள்கள் உண்டு. ஆனால் நீங்கள் புராணத்தையும் சமயங்களையும் சடங்குகளையும் மையப்படுத்தி கட்டமைக்கப்படக்கூடிய ஒரு சமூகம் இருக்கிறது. புராணங்களையும் சடங்குகளையும் மையப்படுத்தி நீங்கள் இவர்கள் பார்ப்பனியம் ஒரு சமூகத்தை கட்டமைக்க முயல்கிறார்கள். அதற்கு வரலாற்று ஆதாரம் இருக்காது.